Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல நம்ம பாத நிபுணரை எப்போ போய் பார்க்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். போடியாட்ரிஸ்ட் அப்படின்ற பாத நிபுணர் பத்தி நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு அவேர்னஸே கிடையாது. ஆனா ஃபாரின் கண்ட்ரீஸ்ல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சின்னதா பாதத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட ஃபர்ஸ்ட் அவங்க போடியாட்ரிஸ்ட் தான் போய் பார்ப்பாங்க. ஏன்னா நிறைய டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்துட்டு ஒரு நெயில் கட் பண்ணிக்கணும் அப்படின்னா கூட கண்டிப்பா அவங்களோட போடியாட்ரிஸ்ட்டை போய் பார்ப்பாங்க. ஸோ பாதத்துக்காக அப்படின்னு ஸ்பெஷலாக படிச்ச சில டாக்டர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறதோட அவேர்னஸ் நம்ம எல்லாருக்கும் இப்போ தெரிய வரணும். ஸோ இதுக்கான டாக்டர்ஸை நீங்கள் தேர்ந்தெடுத்து போய் உங்களோட டவுட்ஸையோ இல்லை பாத ரிலேட்டடாக ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருந்ததுனாலும் நீங்கள் அவங்கள போயிட்டு அணுகலாம். ஸோ டயபெட்டிஸ் வந்துருச்சு, எப்போ நீங்கள் வந்துட்டு உங்களோட பாத நிபுணரை பார்க்கணும் அப்படின்னா, டயபெட்டிஸ் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண உடனேயே நீங்கள் ஒரு போடியாட்ரிஸ்ட்டை போய் பார்க்கறது தான் ஐடியல். இதுதான் எல்லா கைட்லைன்ஸ்லையும் சொல்கிறாங்க. ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு டயபெட்டிஸ்னு டயக்னோஸ் ஆயிடுச்சு, நீங்கள் உங்கள் போடியாட்ரிஸ்ட்டை போய் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க? ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட பாதத்தை கம்ப்ளீட்டாக அவங்க எக்ஸாமின் பண்ணுவாங்க. ஸோ எப்படி நீங்கள் வந்துட்டு தினமும் உங்களோட பாதத்தை செக் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஒரு காம்ப்ரஹென்சிவ் ஃபுட் எக்ஸாமினேஷன் அவங்க பண்ணுவாங்க. ஸோ ஃபுட்டில் ஏதாவது அப்நார்மாலிட்டிஸ் இருக்கா, ஷேப் சேஞ்சஸ் இருக்கா, இல்லை வேற ஏதாவது வந்துட்டு ப்ரீ அல்சரேட்டிவ் லீஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது புண் ஏற்படுறதுக்கு முன்னாடி நிறைய அறிகுறிகள் பாதத்துல வரும். ஸோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்க இருக்கா அப்படிங்கறத செக் பண்ணி பார்ப்பாங்க. இதை தவிர சுகர் பேஷண்ட்ஸ்க்கு பேசிக்கா பாதத்துக்குன்னு சில டெஸ்ட்டுகள் இருக்கு. ஸோ அதெல்லாத்தையும் அவங்க பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இதுல முக்கியமானதெல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா ஆங்கிள் பிரேக்கியல் இண்டெக்ஸ், அதாவது உங்களோட பாதத்துக்கு போதுமான அளவுக்கு பிளட் சப்ளை வருதா அப்படின்னு பார்க்கறதுக்கான ஒரு டெஸ்ட். ஸோ இந்த டெஸ்ட்ல ஒருவேளை உங்களுக்கு பாதத்துல வந்துட்டு ரத்த ஓட்டம் கம்மியா இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்னா, மேற்கொண்டு உங்களோட பாதத்துல போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் வருதான்னு பாக்குறதுக்கு டாப்லர் டெஸ்ட்டோ இல்லை ஆன்ஜியோகிராம்ங்கிற டெஸ்ட்டோ அவங்க ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏபிஐ அப்படிங்கிற டெஸ்ட் நம்ம பண்ணும்போது கால்களில் ஏற்படுற ரத்த ஓட்டத்துக்கான பாதிப்பு, அதாவது பெரிஃபரல் ஆர்டீரியல் டிசீஸ் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஸோ அதை வந்துட்டு நம்ம ஏர்லியாவே டயக்னோஸ் பண்ணலாம். அதுக்கான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டை அவங்க உடனேயே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது டெஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா பயோதீசியோமெட்ரி, அதாவது உங்களோட பாதத்துல நரம்பு பாதிப்பு இருக்கா இல்லையா, அப்படி இருக்கு அப்படின்னா அதோட சிவியாரிட்டி என்ன அப்படிங்கிறதையும் அவங்க அசஸ் பண்ணுவாங்க. ஸோ மைல்டு, மாடரேட், சிவியர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிரேட்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த லெவல்ல வந்துட்டு நரம்பு பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க அது மூலியமா அசஸ் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு வந்துட்டு நரம்பு பாதிப்பு இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு அன்பார்ச்சுனேட் விஷயம் என்ன அப்படின்னா அதை நம்ம திரும்ப கொண்டு வர முடியாது, திரும்ப 100% அதை நார்மல் ஆக்க முடியாது. பட் மேற்கொண்டு டேமேஜ் ஆகாம நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இது ரெண்டும் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு உங்களோட பாதத்துல அழுத்தம் எப்படி இருக்குங்கிறது பார்ப்பாங்க.
டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு நார்மல் பேஷண்ட்ஸை விட பாதத்துல அழுத்தம் ஜாஸ்தியா இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அழுத்தம்னா என்னன்னா, நம்ம எந்திரிச்சு நிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்மளோட ஃபுல் பாடி வெயிட்டும் வந்துட்டு நம்மளோட பாதத்துக்கு தான் போகும். ஸோ நம்மளோட பாடி வெயிட் இல்லாம கிரவுண்ட்லேருந்தும் சில ஃபோர்ஸஸ் வந்துட்டு நம்மளோட பாதத்துல ஆக்ட் ஆகும். ஸோ இந்த கிரவுண்டோட ஃபோர்ஸஸ் அண்ட் நம்மளோட பாடி வெயிட் நம்மளோட ஃபுட்ல ப்ரெஷர்ஸ் காஸ் பண்ணும். ஸோ இந்த ப்ரெஷர்ஸ் வந்துட்டு ஒரு லெவலை தாண்டி போகும்போது அந்த தோல் வந்துட்டு திக்காக ஆரம்பிக்கும். அதாவது இந்த கேலஸ் ஆர் கார்ன்னு சொல்றோம் இல்லையா, கால் ஆணிகள் அந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். இதை அட்ரஸ் பண்ணாம விடும்போது அது புண்களா மாறும். ஸோ உங்களோட பாதத்துல அழுத்தம் எப்படி இருக்குங்கிறத அவங்க பார்த்துட்டு உங்களுக்கான கரெக்டான ஃபுட்வேர் என்ன அப்படிங்கிறத அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. நிறைய டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு கண் பார்வை கம்மியா இருக்கிறது காரணத்தினாலையும் இல்லை அவங்களோட நகங்கள்லயே வந்துட்டு சேஞ்சஸ் ஏற்படுறதுனாலையும் நெயில் கட்டிங் ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும். ஸோ நீங்க உங்களோட போடியாட்ரிஸ்ட்டை போய் பாக்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நகங்களை கட் பண்றதுக்கு அவங்க கிட்ட சில ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி அவங்க உங்களோட நெயில்ஸை கரெக்டாக கட் பண்ணி விடுவாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ப்ரீ அல்சரேட்டிவ் லீஷன்ஸ், அதாவது இந்த கான் கேலஸ்லாம் சொல்றோம் இல்லையா, கால் ஆணிகள், இதெல்லாம் அவங்க பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உடனே வந்துட்டு ஒரு நைஃப், ஸ்டெரைல் நைஃப் யூஸ் பண்ணி ஸ்கிரேப்பிங் அப்படிங்கிற ப்ரொசீஜர் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஸ்கிரேப்பிங் ப்ரொசீஜர் உங்களுக்கு பெயின்ஃபுல்லா இருக்காது. ஏன்னா அது டெட் ஸ்கின் அப்படிங்கிறதுனால அதை ஸ்கிரேப் பண்றப்போ உங்களுக்கு வலி எதுவுமே ஏற்படாது. இதனால நம்ம ஃபியூச்சர்ல ஒரு புண்ணு வரதை வந்துட்டு சீக்கிரமாவே தவிர்க்கலாம். இந்த நரம்பு பாதிப்புக்கு டயபெட்டிஸ் மட்டும்தான் ஒரே காரணமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. நிறைய பேர் வெஜிடேரியன்ஸா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு B12 deficiency வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி B12 levels கம்மியா இருந்தாலும் நரம்பு பாதிப்பு பாதத்துல வரலாம். சில பேருக்கு வந்துட்டு மது அருந்துற பழக்கம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்களுக்கும் நரம்பு பாதிப்பு வரலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு. ஸோ இந்த காரணங்களெல்லாம் அவங்க அட்ரஸ் பண்ணி அதுல ஏதாவது அப்நார்மாலிட்டிஸ் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணோம்னா ஓரளவுக்கு நம்ம இந்த நரம்பு பாதிப்பை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். டயபெட்டிஸ்னு உங்களுக்கு வந்துட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நீங்க உங்களோட பொடியாட்ரிஸ்ட்டை போய் பார்த்துட்டீங்க, அவங்க உங்களோட பாதத்தை கம்ப்ளீட்டா செக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க உங்களை ரிவ்யூக்கு வர சொல்லுவாங்க. ஸோ உங்களோட பாதத்துல எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா அவங்க வர சொல்லுவாங்க. ஆனா நான் சொன்ன மாதிரி நரம்பு பாதிப்போ இல்ல ரத்த ஓட்ட பாதிப்போ இல்ல பாதத்தோட ஷேப் ஏதாவது மாறி இருக்கு, அதாவது டிஃபார்மிட்டி ஏதாவது இருக்கு அப்படின்னா உங்களை ஃப்ரீக்வெண்டா அவங்க வர சொல்ற மாதிரி இருக்கும். அதாவது 3ல இருந்து 6 மாசத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா நீங்க அவங்கள போயிட்டு பாக்குற மாதிரி இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு ஏதாவது சர்ஜரிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க இனிஷியலா மந்த்லி ஒன்ஸ், அதாவது மாசத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா வர சொல்லுவாங்க. ஏன்னா ஆப்ரேஷன் பண்ண இடத்துல தோல்ல கண்டிப்பா கொஞ்சம் சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ அது நார்மலா ஸ்டேபிள் ஆற வரைக்கும் அவங்க உங்களை ஃப்ரீக்வெண்டா பாக்குற மாதிரி இருக்கும். ஆனா ஒன்ஸ் உங்களுக்கு வந்துட்டு பிரச்சனைகள்லாம் செட்டில் ஆயிடுச்சு, புண்ணு கம்ப்ளீட்டா ஆறிடுச்சு, நீங்க உங்க நார்மல் ஆக்டிவிட்டிஸ்லாம் ரெஸ்யூம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா போடியாட்ரிஸ்ட்டை மறந்துடக்கூடாது. ஏன்னா ஒருத்தருக்கு புண்ணு வருது அப்படின்னா அவங்களுக்கு திரும்ப வரதுக்கான வாய்ப்புகள் 50% இருக்கு. ஸோ நம்ம ப்ரிவென்ஷன் அப்படிங்கிற கான்செப்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக உங்களோட போடியாட்ரிஸ்ட்டை போய் பார்த்துட்டு இந்த சிம்பிள் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் பண்ணிக்கிறதோட செலவு அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு புண்ணு வந்து அதோட ஆத்திரத்துக்கான செலவை விட ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ நம்ம எதுக்கு உடனே உடனே போய் டாக்டரை பார்க்கணும், எதுக்கு இவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்கணும், எதுக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா நம்ம ஃபியூச்சரில் ஒரு பெரிய காஸ்ட்டை வந்துட்டு நம்ம சேவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடியாட்ரிஸ்ட்டை பற்றியும் எப்போ நீங்கள் உங்களோட பாத நிபுணரை போய் பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருந்தேன். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். இதுக்கப்புறம் இருக்கிற வீடியோஸ்ல நம்ம பாத நலன் பற்றின மற்ற டாபிக்ஸை டிஸ்கஸ் பண்ணலாம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.